மார்கழி மாதத்துல இன்றைக்கு 25ஆம் நாள், 25வது பாசுரம் திருப்பாவையிலிருந்து பார்க்க போறோம். போன பாசுரத்துல ஆயர்குல பெண்கள் எல்லாம் கண்ணனை துயில் எழுப்புவதாகவும் கண்ணன் அந்த பாசுரத்தின் போது துயில் எழுந்து விட்டதாக கருதி கொண்டு தன்னுடைய குறைகளை எல்லாம் சொன்னாங்க. அவனுடைய அடியை போற்றி திருவடியை போற்றி தன்னுடைய குறைகளை எல்லாம் சொன்னாங்க. இந்த பாசுரத்துல ஆயர்குல பெண்கள்லாம் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தைப் பிழைப்பித்துக் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர அப்படின்னு இந்த பாசுரத்தை துவங்கியிருக்காங்க. அதாவது இந்த ஆயர்குல பெண்களுக்கு கண்ணனை பற்றி புகழ்ந்து பாடணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். கண்ணனுடைய குழந்தை பருவத்தில் அந்த கண்ணனுடைய குழந்தை பருவ நிகழ்ச்சியை சொல்றாங்க. தேவகிக்கும் வசுதேவனுக்கும் மகனாக பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் கம்சனால் கண்ணன் கொல்லப்பட்டு விடுவானோ என்று திருவாய்ப்பாடியில் விடப்பட்டு யசோதை நந்தகோபனுடைய இல்லத்திலே வளர்க்கப்பட்டவன் கண்ணன். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. ஏன்னா கண்ணனை கொல்ல கம்சன் கம்சனால ஏவப்பட்ட அசுரர்கள் நிறைய பேர் இல்லையா? போன பாசுரத்துல கூட பார்த்தோம். வண்டி வடிவில் வந்த சகடன் அந்த அரக்கனை அழித்தது. பேய் வடிவில் வந்த பூதகி அப்படின்ற அந்த அரக்கியை அழித்தது. அதற்கு முந்தைய முந்தைய பாசுரங்கள்ல பார்த்தோம். கன்று வடிவில் வந்த அரக்கன், விளாமரம் வடிவில் வந்த அரக்கன், இப்படி எத்தனை பேர் அனுப்பினாலும் அத்தனை அரக்கர்களையும் கொன்று குவித்தான் கண்ணன். சிறு வயதிலே இளம் வயதிலேயே இப்படி கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய அந்த கம்சன், அவனுடைய நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சி பண்றானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வயிறு எறிந்தார்களாம். கண்ணன் அந்த வயிற்று எரிச்சலை எல்லாம் வாரி கம்சன் மேலே இறைச்சாராம். தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. இப்படி கண்ணனுடைய புகழையெல்லாம் பாடி பரவுகிறார்கள் இந்த ஆயர்குல பெண்கள்.
இப்படியெல்லாம் இவங்க புகழ்ந்து பாட பாட கண்ணன் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கிறாராம். கண்ணன் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்பதாக இவர்கள் கருதி கொண்டு தங்களுடைய குறைகளை எல்லாம் கொட்டி தீர்க்கிறார்கள். உன்னை யாசித்து வந்திருக்கிறோம், பாவை நோன்புக்கு தேவையான பறையை தருவாயாகில் நாங்கள் அதை மனமுவந்து பெற்றுக்கொள்கிறோம். உன்னுடைய பெரும் செல்வத்தினையும் வீரத்தினையும் புகழ்ந்து பாடிக்கொண்டே எங்களுடைய மன வருத்தத்தையும் நாங்கள் தீர்த்து கொள்கிறோம் அப்படின்னு கண்ணனை நோக்கி இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் சொல்றாங்களாம். அதாவது ஒரு உயிர் வருத்தமுற்று ஒரு உயிர் இருக்கும் பொழுது இறைவனுடைய அந்த புகழினை பாடி பரவி கொண்டு அதை மனதிலேயே அவனோட இறைவனை சிந்தித்து கொண்டே இருந்தா அந்த வருத்தங்கள் அவனை விட்டு, அந்த உயிரை விட்டு அந்த வருத்தங்கள் விலகும் அப்படின்றத மறைமுகமா இந்த பாடல்ல நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி இறைவனை வணங்குவதற்கும் அவனுடைய அருள் அப்படின்றது வேணும் இல்லையா? அவன் அருள் இருந்தால்தானே அவன் தாழ் வணங்க முடியும். அதற்கும் உன்னுடைய அருள் தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை நோக்கி பாடுவதாக இந்த பாசுரம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாசுரத்திலிருந்து நாம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நமக்கு எத்தனை துன்பம் வந்தாலும் இறைவனுடைய திருவடியை நினைத்து நாம் வணங்கி கொண்டே இருக்கும் பொழுது, அவனை எல்லாம் நீதான் அப்படின்னு சொல்லி நாம சரணடையும் பொழுது அந்த உயிர்களுடைய வருத்தத்தை இறைவன் போக்குவான் அப்படின்றத நாம உணரணும். இதை அற்புதமா இந்த பாசுரத்துல நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அடுத்த பாசுரத்துல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.